ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல தலைப்பு தான். காசோலை மோசடி வழக்கு போடுறீங்க நீங்கள் நீதிமன்றத்தில். அப்போது உங்களுக்கு பணம் தர வேண்டியவருடைய எதிர்பார்ட்டி தான் உங்களுக்கு பணம் தரணும். அவருடைய அக்கௌண்ட்டை வந்து வருமான வரித்துறையோ இல்லை அமலாக்கத்துறையோ இடி வந்து அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. அப்போ அதனால் நீங்கள் செக்கு போட்டோடனே என்ன பண்ணுறது, இன்கம் டேக்ஸோ முடக்கி வச்சிருக்கிறதால பணம் வந்து அக்கௌண்ட்டு வேறு ஒரு காரணம் சொல்லி முடக்கி வச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதனால் உங்களுக்கு செக் ரிட்டர்ன் ஆகிடுது. அப்போ வந்து காசோலை மோசடி வழக்கு வந்து செல்லுபடியாகுமா அப்படின்றத பற்றி ஒரு அருமையான தீர்ப்பை அண்மையில் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அதை பற்றி தான் பேச போகிறோம். நாங்கள் விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 17/10/2024 நீதியரசர் ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. Crl.O.P.No.21268 of 2024. இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 30 பக்கம் இருக்குது. யாருன்னு பார்த்தீங்கன்னா மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சல்லன் ரேங்க் ஜுவல்லரி, அப்புறம் சுமதி சலானி, மூணாவது மாயா சலானி. இவங்களாம் எங்கே போட்டிருக்காங்க? வேப்பேரியில் இருக்காங்க. இவங்க தான் மனுதாரர்கள். எதிர் மனுதாரர் பார்த்தீங்கன்னா அசோக் குமார் ஜெயின், சவுகார்பேட்டத்தை அவர் தான் ரெஸ்பாண்டன்ட்டு. இவங்க என்ன கேட்குறாங்க, செக் கேஸ் 482ல் முன்னே கேட்போம் இல்லையா, அதை 582 BNSSல 582ல் இதை குவாஷ் பண்ணுங்க. எங்கே? ஜார்ஜ் டவுன் நாலாவது இருக்கக்கூடிய FCC STC 3866/2002 காசோலை மோடி சென்னையில் இருக்கக்கூடிய அந்த ஜார்ஜ் டவுன் நாலாவது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய FTC கோர்ட்டில் இருக்கக்கூடிய இந்த 3866/2002 STC காசோலை மோசடி வழக்கை ரத்து பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எதிர்மனுதார் அசோக் ஜெயின் வந்து ஒரே நேரத்தில் 36 செக்கையும் போட்டிருக்கிறாரு செக் மோசடி கேஸில். அப்புறம் என்னுடைய அக்கௌண்ட்டை வந்து எல்லாமே கணக்கில் போதுமான பணம் இருக்குது, ஆனால் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் அந்த கணக்கை வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க. அதனால் இது வந்து இந்த ரெண்டு காரணங்களால் இது வந்து காசோலை மோசடி வழக்கு நிலைக்கத்தக்கதில், அதனால் இதை ரத்து பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மனுதாரருக்கும் எதிர் மனுதாரருக்கும் இடையே வந்து வெள்ளி வியாபாரம் கொடுக்கல் வாங்கல வியாபார விஷயத்தில் வெள்ளி விற்கிறாங்க. அதில் 1 கோடி என்ன சொல்கிறது 1,10,35,561 ரூபாய் பணம் வரணும் அவருக்கு. அது தராதால அவர் செக் கேஸ் போடுறாரு. வந்து எங்கே அந்த செக்கு, அந்த எதிர்பார்ட்டி எந்த பேங்க்கில் செக்கு கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுகார்பேட்டையில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் இருந்து செக்கை கொடுக்குறாரு. செக்கு வந்து என்ன பண்ணிடுது, அக்கௌண்ட் பிளாக்டு அப்படின்னு போட்டு ஒரு காரணம் சொல்லி திரும்பி வந்துடுது. இதை என்ன பண்ணுறாங்க, மோசடி பண்ணுறாங்கன்னு சொல்லி காவல்துறையில் இந்த எதிர் மனுதாரர் ஒரு புகார் கொடுக்குறாரு. காவல்துறை அந்த அந்த வழக்கை வந்து இந்த இன்கம் டேக்ஸ் சீஸ் பண்ணிக்கிறதால அந்த வழக்கை வந்து மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் இந்த செக் கேஸை போடுறாரு. இந்த செக் கேஸை போட்ட பிறகு நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்ப்புகளை இதில் எந்தெந்த தேதியில் வந்து பண டிரான்சாக்ஷன் நடந்தது அப்படின்றத அவங்க வக்கீலை வச்சு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதில் தெளிவாக அது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தீர்ப்பில் இருக்குது, படித்து பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும். 1 லட்சம் 1 லட்சம் செக் நம்பர் இதெல்லாம் போட்டு டீட்டெயிலாக ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க வக்கீலை வச்சு. அதுக்கு பணம் தரல, வேறு ஏதோ கதை சொல்கிறாரு அவர். சொல்ல பார்த்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை இதில் மேற்கோள் காட்டுறாங்க. இதில் என்ன சொல்கிறது, உச்ச நீதிமன்றம் இல்லை, உயர்நீதிமன்றத்தோட ஒரு தீர்ப்பை மேற்கோள் காட்டுறாங்க. என்னென்னா, Manjula judgment division bench Kasia trade ventures versus Sudha enterprises அப்படின்ற வழக்கில் சிங்கிள் கேஸில் ஒரே இதில் வந்து 10 செக்கை கூட நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணலாம். தனித்தனியாக தான், அது வேறு வேறு தேதியில் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க, அதை ஒரே வழக்காக நீங்கள் போடலாம், கலெக்ஷனுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி இதில் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. நீதிமன்ற தீர்ப்பு, உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் மேலே கொடுத்த தீர்ப்புகளை சுட்டி காட்டி இந்த வழக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பை சுட்டி காட்டியிருக்காங்க. இதில் அது என்ன சொல்கிறாங்கன்னா, Lakshmi Dayacham versus state of Gujarat 2012 report ஆனதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, account closed, payment stopped, refer to the drawer அப்படின்னு சொன்னால் கூட அந்த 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 வழக்கு வந்து செல்லும். அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகிருக்குது, ட்ராயரை பாரு, பேமெண்ட் ஸ்டாப்டு அப்படின்னு சொன்னால் கூட செல்லும். ஸ்டாப் பேமெண்ட்டு சிக்னேச்சர் டிஃபர்ஸு அப்படின்னு சொன்னால் கூட அந்த கேஸ் வந்து நிற்கும் அப்படின்னு இந்த உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி, அப்போ என்ன இந்த சிங்கிளுக்கு என்ன சொல்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டோட 2-3 ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டுறாங்க. காட்டிட்டு இது வந்து செல்லும், அதனால் அந்த கேஸை நான் குவாஷ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறார். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஸ்ட்ரோக்கில் ஒரே நீங்கள் செக் கேஸ் போடுறீங்க, வேறு வேறு தேதியில் செக் அவர் இஷ்யூ பண்ணியிருக்காரு உங்களுக்கு.
அதை 10 செக்கை என்ன பண்ணுறீங்க, ஒரே நாளில் இவர் 36 செக்கை ஒரே நாளில் கலெக்ஷனுக்கு போடுறாரு. அப்போ நீங்கள் 10 செக்கை கூட கலெக்ஷனுக்கு போட்டு ரிட்டர்ன் வந்துச்சுன்னா அதை ஒரே கேஸாக போடலாம். அதனால் இத்தனை இத்தனை செக்கையும் ஒரே கேஸுக்காக போட்டதை இதை தள்ளுபடி பண்ணுங்கன்னு கேட்க முடியாது. இன்னொரு விஷயம், உங்களுக்கு கடன் தர வேண்டியவர், பணம் தர வேண்டியவருடைய அக்கௌண்ட்டை வந்து அரசு துறைகள் ஏதாவது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை அமலாக்கத்துறையோ பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க, அதனால் பணத்தை தர முடியலனாலும் எனக்கு சட்டப்படி அந்த இவருக்கு தர வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டிய கடமை அவர் எது கடன் வாங்கினவர் கண்டிப்பாக திருப்பி கொடுக்க கடன் பட்டவர் கொடுத்தே ஆகணும். அதனால் அவருக்கு சட்டப்படி கடனை கொடுத்து தான் ஆகணும். அதனால் அந்த காசோலை மோசடி வழக்கை நான் ரத்து பண்ண முடியாது, அது நிலைக்கத்தக்கது தான் அப்படின்னு சொல்லி நீதியரசர் ஜெயசித்திரன் வந்து 17/10/2010 24 அற்புதமான தீர்ப்பை கொடுத்துருக்கார். இந்த ஜட்ஜ்மெண்ட் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.